om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போதே இந்த பழனி murugan சத்தியமிட்டு அடிச்சு சொல்கிறேன், இன்று இரவு கண்டிப்பாக உன் வீட்டில் இந்த விஷயம் நடக்க தான் போகுது. இப்போதைக்கு நான் சொல்கிறத உன்னால் நம்ப முடியலைனாலும் இது நடந்த பிறகு அப்பா முருகா, நீ சொன்னதெல்லாம் உண்மைதான், நீ செஞ்சதெல்லாம் அற்புதம் தானே, நீ என்கிட்ட வந்து மண்டியிட்டு எனக்கு நிச்சயமாக நன்றி சொல்லத்தான் போகிறாய் என் செல்வமே. உனக்கு ஒரு உண்மை தெரியுமா? நீ ரொம்ப உன்னுடைய கவலைகளையே நினச்சி கலங்குறதால தான் என்னை விட்டு தூரமாக விலகி போய்கிட்டே இருக்க. உனக்கான நல்லதும் நடக்காம தடப்பட்டுக்கிட்டே இருக்கு. முதல்ல இந்த கவலைகளை தூரமாக விலக்கி வச்சுட்டு என் மேலே நம்பிக்கையோட என்னை நோக்கி ஓடிவா. நீ எந்த அளவுக்கு என்னை நெருங்கி வர்றியோ, எந்த அளவுக்கு என் மேலே நம்பிக்கையோடு இருக்கியோ, அந்த அளவுக்கு உனக்கு எல்லா காரியங்களும் வெற்றிகரமாக முடியும். சொந்த காலிலேயே நிற்க பழகுன உனக்கு துணையாக யாரும் இல்லையேன்னு ஏன் எதிர்பார்க்குற? எப்போதும் உன்னால் எல்லா காரியங்களையும் தனியாக, தனித்துவமாக, தனிச்சிறப்போடு செஞ்சு ஜெயிக்க முடியுன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. எப்போவும் யார் உதவியையும் தேடி போகாம உனக்கான உதவிகளை நீயே செய்து கொள்ளவும் உனக்கு நீயே ஆறுதல் சொல்லவும் கூட தயாராயிக்கோ. அடுத்தவங்க கிட்ட வேறு வழியே இல்லாத பட்சத்தில் ஒரு அவசர ஆத்திரத்துக்கு வேணும்னா போய் உதவின்னு கேட்டு நில்லு. அவங்க உதவி செய்ய மறுத்தாலும் கூட நீ கவலையோ கலக்கமோ கொள்ள வேண்டாம். அவங்க எனக்கு எப்படி உதவி செய்யாமல் போலான்னு அவங்க மேலே நீ கோபப்படவும் வேணாம், இதை கூட எனக்காக செய்ய மாட்றாங்களேன்னு நீ வருத்தப்படவும் வேணாம். ஏன்னா யாருடைய உதவி இல்லாமலேயே உன்னால் உன் வாழ்க்கையில ஜெயிக்க முடியுன்றத நீ அவங்களுக்கு நிரூபிச்சு காட்டணும் என் செல்வமே. உன்னை இந்த முருகப்பெருமான் அப்படிதான் படைச்சிருக்கேன். அடுத்தவங்க உதவியை எதிர்பார்த்து வாழக்கூடிய ஆளாகவும், அடுத்தவங்க வந்து ஆதரவாக துணைக்கு நிற்கணும்னு எதிர்பார்க்கக்கூடிய ஆளாகவும், கோழையாகவும் நான் உன்னை படைக்கவில்லை. எல்லாவற்றையும் தனியாக சிறப்பாக தனித்துவத்தோடு செஞ்சு கொள்ளக்கூடிய திறமையோடு தான் இந்த murugan உன்னை இந்த பூவுலகில் படைச்சிருக்கேன். அதனால ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோ. வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் நீ ஒருபோதும் எதை பார்த்தும் கலங்கக்கூடாது. உனக்கு நிறைய நேசத்தையும் பாசத்தையும் கொடுத்த நானே யாரை நேசிக்கணும், யார் மீது பாசம் வைக்கக்கூடாதுன்ற அனுபவத்தையும் கற்றுக் கொடுத்துருக்கேன் தானே. சூழ்நிலைகள் யார் உன்னை நேசிக்கிறாங்க, யார் உன்னை பிடிக்காமல் வெறுத்து ஒதுக்குகிறார்கள் என்பதை உனக்கு புரிய வைக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டு நல்லவங்களை நம்பி கெட்டவங்களை விட்டு விலகி வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ தயாராகு.
உன்னை சுற்றி இருக்கிறவங்கள பல பேர் வாழ்க்கையில் நல்லா உயர்ந்து நல்ல நிலைமைக்கு போகிறாங்க. நிறைய வருமானத்தோட சந்தோஷமாக சம்பாதிச்சு நல்லா இருக்காங்களே நினச்சி புலம்பாத. உன்னுடைய திறமை வேற, அவர்களுடைய திறமை வேற. உன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலை வேறு, அவர்களுடைய வாழ்க்கைக்கான சூழ்நிலையும் அவர்களை சுற்றி இருக்க மனிதர்களும் வேறு. உன்னுடைய போர்க்களம் வேறு, அவர்களுடைய போராட்ட களம் வேறு. அப்படி இருக்கும்போது எல்லாரும் ஒரே நேரத்தில் ஜெயிக்க முடியாது தானே? கூடிய சீக்கிரம் நிச்சயமா உன் வாழ்க்கையிலையும் நீ மிக சிறப்பாக வெற்றி பெற்று செல்வ வளமிக்க சந்தோஷ வாழ்க்கையை வாழதான் போற. நம்பிக்கை இழக்காம நீ முன்னேறி போனினா உனக்கு என்றும் என்றென்றும் துணையாக உன் அப்பன் murugan நான் இருப்பேன். பண நெருக்கடி வரும்போது தானே நம்ம வீணா அவ்வளோ காசு செலவழிச்சோமே, அதையெல்லாம் வாங்கினோமே, இதையெல்லாம் செஞ்சோமேன்னு தேவையில்லாத செலவு செஞ்சதெல்லாம் ஞாபகம் வருது. அதே போல் ஆரோக்கியமற்று மருத்துவமனையில் இருக்கும்போது தான் ஐயோ நம்ம ஆரோக்கியத்தை கவனிக்காமல் இருந்துட்டோமே, மற்றதெல்லாம் பெருசாக நினச்ச நாம இப்படி உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தாமல் விட்டுட்டோமேன்னு அழுகும்போது தான் ஞாபகம் வருது. அதனால் எப்பவுமே உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் நீ நல்லா வச்சுக்கிட்டு வாழ்க்கையில் பணம் சம்பாதிக்கிறது அவசியம்தானாலும் உனக்கு ஆறுதல் சொல்ல நாலு ஆட்களையும் சம்பாதிச்சு வச்சுக்கோ. ஏன்னா எப்போ எது யாருக்கு எப்படி நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. உன் வாழ்க்கையில காசு பணம் சம்பாதிக்கிறது மட்டும், கடனை அடைப்பது மட்டும் முக்கியமல்ல. காசு பணம் சம்பாதிக்கிறது போல நாலு நல்ல நபர்களையும் நட்புகளாக உறவுகளாக சம்பாதிச்சு வச்சுக்கோ. அதே போல கடனை தீர்ப்பது போலவே உன் பாவ சுமைகளையும் தீர்த்து கொண்டு புண்ணியங்களையும் அதிகரித்து வைக்கவும் கத்துக்கோ என் செல்வமே. காசு பணம் வச்சிருக்கிற பணக்காரங்கன்னா எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, சந்தோஷமாவே இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில எந்த கவலையும் இல்லாது, பிரச்சனையும் இருக்காதுன்னு அர்த்தம் இல்லை. அதே போல ஏழைகள்லாம் எப்பவுமே அழுதுகிட்டே இருப்பாங்க, வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, கடன் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்கன்னு அர்த்தம் கிடையாது. ஏழைகளில் எத்தனையோ பேர் இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு சகிச்சுக்கிட்டு நிம்மதியாக சிரித்து சந்தோஷமாக வாழ்கிறவங்களாகவும் இருக்காங்க. பணக்காரவங்க எத்தனையோ பேர் கிடைச்சது பத்தலைன்னு இன்னும் இன்னும் தேடி அலைஞ்சு அடுத்தவனை கெடுத்து அடுத்தவங்க வாழ்க்கையை நிம்மதியற்று போக செய்பவர்களாகவும், அதனால் அவங்களே கூட தூக்கம் இல்லாமல் மன நிம்மதியற்று வாழ்பவர்களாகவும் இருக்காங்க. மொத்தத்தில் பணக்கார சந்தோஷமாக இருக்கிறதும் கிடையாது, ஏழைகள் அழுதுகிட்டே இருப்பதும் கிடையாது. சந்தோஷங்கிறது, மன நிறைவு, மன திருப்திங்கிறது நீ வாழும் விதத்தில் தான் இருக்குதே தவிர கையில் இருக்க காசு பணத்தில் இல்லைங்கிறத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே.
உன் கஷ்டத்திலிருந்து உன்னை மீட்டெடுத்து உனக்கான விடிவு காலத்தை நான் கொடுத்துட்றேன். கூடிய சீக்கிரம் உனக்காக ஒரு நல்ல செய்தி நீ எதிர்பார்த்தது போல வந்து சேரும். அதற்கான காரியங்களை தான் இன்று இரவோட இரவாகவே நான் முடிக்க போறேன். உன் வீட்டில் இன்று இரவு ஒரு நல்ல விஷயம் உன்னை தேடி வரும். நீ நினைச்சது நல்லபடியாக நடக்க போகுதுன்ற நல்ல செய்தியையும் உன் செவிகுளிர நீ கேட்க போற. உன் வாழ்க்கையில முன்னேறதுக்கான ஒரு கடைசி வாய்ப்பையும் நான் உனக்காக கொடுக்க போறேன் என் செல்வமே. இனிமே நீ எதுக்காகவும் கலங்காத அளவுக்கு உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் நானே சரி செஞ்சு உன்னை மகிழ்ச்சியோட வாழ வைக்க போறேன். என்னையே நம்புகிற உன்னை நிச்சயமாக நான் கைவிட மாட்டேன். ஒரு கஷ்டமான சூழ்நிலை வரும்போதும் அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போதும் உடனே மனசு உடைஞ்சு போகாம பொறுமையா என்ன நடக்குதுன்னு கவனிச்சு பாரு. ஏன்னா என் அன்பு பிள்ளையான உன்னை எந்த சூழ்நிலையிலும் நான் கைவிட மாட்டேன். இப்படி ஏதாவது பிரச்சனையோ கஷ்டமோ சூழ்நிலை சந்தர்ப்பம் மாறும்போது நான் உன்னை காப்பாற்றுவேங்கிறத உறுதியாக நம்பு. உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதை செய்வதற்காக தானே உன் அப்பன் murugan நான் இந்த பூமியில அவதரிச்சிருக்கேன். நீ ஏன் இப்படி நடந்துக்கிறன்னு பல சமயங்களில் எனக்கே கொஞ்சம் மன வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா தினமும் உனக்கு பல நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்க நான் பொறுமையாக இருக்கணுன்றதையும் கற்றுக் கொடுத்துருக்கேன் தானே. உனக்கு எதிரில் உள்ளவர்களும் உன்னுடைய எதிரிகளும் எப்படி வேணாலும் நடந்துக்கட்டும். ஆனால் நீ எப்போதும் அமைதியோடு இருந்தாதான் அவங்கள தாண்டி ஜெயிச்சு அவங்க தப்பு, அவங்க செஞ்சது தப்புன்றதை அவர்களுக்கு உணர வைக்க முடியும். அதை விட்டுட்டு ஆவேசப்பட்டினா நீயும் தோல்வி அடைஞ்சவனாக அவங்க முன்னால் தோத்து போய் நிற்க நேரிடும். தோல்வி அடைந்த யாருமே வாழ்க்கையில் பொறுமையாக இருந்திருக்க மாட்டாங்கன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. ஆவேசம் அடைஞ்சினா உன்னால் அடுத்த நிலைமைக்கு போக முடியாதுன்றதையும் புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் பொறுமையோட எல்லா விஷயங்களையும் கையாள பழகு. உன் மனசுக்கு நிம்மதியை தரும் மாற்றங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுத்துட்றேன். கூடிய சீக்கிரம் உன் மனசு எதிர்பார்த்தபடி நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய் என் செல்வமே. உன் வீட்டில் இருக்க எல்லா பிரச்சனைகளும் நிச்சயமாக முடிவுக்கு வரும். உன் மனசுல அடுத்து என்ன செய்யணுன்ற தெளிவான சிந்தனையை வச்சுக்கோ. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். உன்னை நினைக்கும் போது என் மனசு கண்கலங்கி வருத்தப்படுற அளவுக்கு வேதனையை அனுபவிக்குது. ஏன்னா உனக்கு உலகமாய் உன் அப்பன் murugan நான் தானே இருக்கேன். ஆனால் நீ என்னை நம்பாம சின்ன சின்ன பிரச்சனைகளையும் கவலைகளையும் பெருசாக நினச்சி வருத்தப்படுவதை பார்க்கும்போது என் குழந்தையாகிய உன்னை நினச்சி எனக்கு வருத்தமும் வேதனையும் தான் மிஞ்சுது. நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன் கூடவே இருப்பேன்னு சொல்லியிருக்கேன் தானே.
உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உனக்கு எதிராக இருக்கே நினச்சி கவலைப்படாத. எல்லாத்துக்குமே ஒரு முடிவு இருக்கு. என்னை நம்புபவர்களை நான் ஒருபோதும் கைவிடுறது கிடையாது. நீ என் மேலையும் என் வார்த்தைகள் மீதும் நம்பிக்கை வைத்து செயல்பட்டினா இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கூடிய சீக்கிரம் நான் மாற்றி காட்டுவேன். உன் வாழ்க்கையில் இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய புயல் வந்தாலும், எவ்வளோ பெரிய வெள்ளம் வந்தாலும், எவ்வளோ பெரிய மழையே வந்தாலும் சில மணி நேரங்களில் அது நின்று போயிடுது தானே. அதே போலதான் இப்போது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களையும் துயரங்களையும் நிறுத்தி எல்லாமே உன்னை விட்டு கடந்து போகும்படியும் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களும் நன்மைகளும் நடக்கும்படியும் நான் செய்ய போகிறேன். வாழ்க்கைங்கிறது எப்போவுமே நாணயம் போல தான். நாணயத்தில் இரண்டு பக்கம் இருப்பது போல உன் வாழ்க்கையிலும் இரண்டு விதமான விஷயங்கள் இரண்டு விதமான காலகட்டத்தில் நடக்கும். அதாவது சில சமயம் இன்பமாகவும் சில சமயம் துன்பமாகவும் மாறி மாறி நிச்சயமாக உன் வாழ்க்கையில் வரதான் செய்யும். துன்பம் வரும்போது அடுத்து இன்பமான பக்கம் வருவதற்காக பொறுமையாக காத்திரு. இன்பமான நல்ல பக்கம் வரும்போது அதை முழுவதுமாக அனுபவிச்சு அந்த சந்தோஷத்தையும் நிம்மதியையும் இன்பத்தையும் நிரந்தரமாக உன் வாழ்க்கையில தக்க வச்சுக்கோ என் செல்வமே. உன்னுடைய வாழ்க்கைங்கிற அந்த வண்டியை ஓட்டுபவன் திறமைசாலியாக இருக்கும்போது வண்டியில உக்காந்துக்கிட்டு வர்ற நீ ஏன் கவலைப்படுற? உன் வாழ்க்கைங்கிற வண்டியை வழிநடத்தி ஓட்டி கொண்டிருப்பவன் உன் அப்பன் murugan நான் அல்லவா? என்னை சரணடைந்த உனக்கு தேவைப்படுகிற அத்தனை விஷயங்களையும் செஞ்சு கொடுத்து உன்னுடைய எண்ணங்களையும் எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமையாக இருக்கு. அதனால நீ எதுக்கும் கவலைப்படாத. உன் கர்ம வினைகளை எல்லாம் தீர்த்து வச்சு உன் துன்பங்களை போக்கி சந்தோஷங்களை நிரந்தரமாக உன் கைகளில் கொடுத்துட்றேன். என்னை சரணடைந்த உன் வாழ்க்கையில இனி எந்த கஷ்டமும் வராத அளவுக்கு எல்லா பிரச்சனைகளையும் ஒன்றுமில்லாமல் போகச் செய்கிறேன். உன் மன வலியை போக்கி உன் முகத்தில் புன்னகை மலரும்படியும் உனக்கான சந்தோஷம் உன் வாழ்க்கையில கிடைக்கும்படியும் அத்தனையையும் நான் பார்த்துக்கிறேன். இந்த நொடியிலிருந்தே உன் வாழ்க்கை முழுவதையும் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு மகிழ்ச்சியாக இரு. நான் உனக்கு கொடுக்க போகும் இன்பத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. கூடிய சீக்கிரம் பல இனிமையான நல்ல நிகழ்வுகள் உன் வீட்டில் நடக்கும். உன் மனசை பக்குவப்படுத்திக்கிட்டு தேவையில்லாமல் யார்கிட்டையும் வாக்குவாதம் செய்யாமல் சண்டை போடாமல் விதண்டாவாதம் பேசாமல் முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக அமைதியாக இருக்க கற்றுக்கோ. எந்த அளவுக்கு நீ பொறுமையாக அமைதியாக இருக்கியோ அந்த அளவுக்கு உன் மனசுக்கு அது வலிமையை தரும். உன் வாழ்க்கையையும் அது வளமானதாக பலமானதாக மாற்றுமேன் செல்வமே.
கூடிய சீக்கிரம் உனக்கு ஒரு நல்ல வழி பிறக்க போகுது. இந்த முருகனை நீ முழு மனசோட கேட்குற எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக நான் உனக்கு தருவேன். என் அன்பு பிள்ளையான உனக்கு பிடிச்சதை உன் வாழ்க்கையில தராம வேறு யாருக்கு நான் என்ன செய்ய போறேன்? உன் மனசுல இருப்பது எல்லாவற்றையும் இன்று இரவு தூங்க போறதுக்கு முன்பாக முழுவதுமாக என்கிட்ட சொல்லிட்டு நிம்மதியாக தூங்கப்போ. மற்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நாளைய விடியல் நிச்சயமாக உனக்கு மகிழ்ச்சியானதாக இருக்கும் என் செல்வமே. நான் உன் கூட இருக்கிறதால நீ எல்லாத்தையும் ஜெயிக்க போற. நானும் உனக்கு வெற்றியை தரப்போறேன். வாழ்க்கையில கஷ்டம் வந்துருச்சுன்னா துவண்டு போகக்கூடாது. கஷ்டமும் பிரச்சனைகளும் உன் பூர்வ ஜென்ம கர்மாக்கள்ங்கிறத புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் நடந்தா எப்படி சந்தோஷமா அதை ஏற்றுக்குவியோ அதே போல கஷ்டம் வந்தாலும் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள பழகு. உன் மனபாரம் எல்லாத்தையும் என் மேலே போட்டுட்டினா அனைத்தையுமே நான் பார்த்துக்குவேன் என் செல்வமே. உனக்கு எது பிடிக்கலைனாலும் யார் பிடிக்கலைனாலும் அதை விட்டு விலகி நில்லு. அது உறவாக இருந்தாலும் சரி, அல்லது நீ வாங்கின பொருளாக இருந்தாலும் சரி, அது சரியா அமையலையே, நமக்கு பிடிக்கலையேன்னு நினச்சி நினச்சி உடம்பையும் மனசையும் கெடுத்துக்காம, வருத்தப்பட்ட வாழ்நாளை வீணாக்காம, பொறுமையாக அமைதியாக அதை சரி செஞ்சு உனக்கு பிடிச்சது போல மாற்ற வேண்டிய பொறுப்பை என்கிட்ட விட்டுடு. எதையாவது நினச்சி நீ வருத்தப்படும்போது அதனால் பாதிக்கப்படுவது நீதானே. அதனால் எதுவாக இருந்தாலும் உனக்கு சரியில்லை, உனக்கு சந்தோஷத்தை தரலைன்னா அதை ஏன் பொறுப்பில் விட்டுட்டீனா அதை உனக்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கைக்கு ஏற்றாற் போல நான் மாற்றி அமைச்சிருவேன். நீ நம்பிக்கையோட பிரார்த்தனை செய்யும் போது உன் வாழ்க்கை இதுவரை இருந்ததை விட மிக மகிழ்ச்சியானதாக மாறும். இனிமே உன் வாழ்க்கையில வசந்தம் வீசும்படியும் நல்லது நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். நீ எதுக்காக காத்திருந்தியோ அது கூடிய சீக்கிரம் உன் வாயிற்கதவை வந்து தட்டப்போகுது. எனக்காக நீ எதுவுமே செய்யலையே முருகான்னு நீ கதறி அழுததையெல்லாம் கேட்ட நான் இனிமே உன் வாழ்க்கையில ஆனந்தமான அற்புதமான அழகான நாட்களை வரவழைக்க போறேன். இந்த துன்ப நாட்கள் எல்லாம் உன்னுடைய கஷ்ட காலம் எல்லாம் இன்று இரவோட இரவாக முடிஞ்சு போய் நாளையிலிருந்து உன் வாழ்க்கை என்பது இன்பம் நிறைஞ்சதாக மாறிவிடும் என் செல்வம்.